ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தனது ஊராட்சியில் பல முறைகேடுகள் நடப்பதாக கூறியும் நடக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை தெரிவித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகு இணைகிறார். வணக்கம் ரகு, இந்த தர்ணா போராட்டம் குறித்தான முழு விவரம்.
கண்டிப்பாக மாலதி, ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவரை போலீசார் தரதரவென இழுத்துச் சென்று வெளியேற்றியதால் பரபரப்பு நிலவி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ளது நெல்மடூர். இந்த கிராமத்தின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராகவும் திமுக கிளை செயலாளராகவும் இருந்து வருபவர் பால்பாண்டி. இவர் தன்னுடைய ஊராட்சியில் நடைபெறும் முறைகேடுகள் குறித்து பல முறை ஆட்சியர் அலுவலகத்திலும் அதிகாரிகளிடமும் பல முறை மனுக்கள் கொடுத்தும் அந்த மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடந்த பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலெக்டர் மனு வாங்கும் அரங்கத்திற்கு முன்பாக தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது பல முறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத இந்த திராவிட மாடல் அரசு என்று முழக்கமிட்டு முழக்கமிட்டுக் கொண்டிருந்தார். அதனை பார்த்த போலீசார் அவரை பிடித்து தரதரவென இழுத்து சென்று வெளியேற்றினர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. மாலதி.
ரகு, கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.